ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேர்களே, ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில் உடல் ஆரோக்கியம், உள் அமைதி, ஆத்மானந்தம், இந்த மூன்று தான் நமக்கு அடிப்படை தேவை. தலை முதல் கால் வரை உடல் உள்ளுறுப்புகள் நன்றாக இயங்கணும். வயது ஆக ஆக உள் உறுப்புகளின் இயக்கம் மிக சிறப்பாக இருக்கணும். அதான் முழுமையான ஆரோக்கியம். மனதில் எப்பொழுதும் அமைதி, ஒரு சாத்வீகமான எண்ணங்கள் இருக்கணும். ஆத்மானந்தம் அப்படிங்கிறது தனக்குள் இருக்கக்கூடிய அந்த இறைத்தன்மையை உணரணும். இந்த மூன்றையும் அடையக்கூடிய ஒரு வழி தான் பதஞ்சலி மகரிஷியினுடைய அஷ்டாங்க யோகம். அந்த வகையில் நலமாக வாழ அழகான யோகா அப்படின்னு வருகின்ற மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை ஆன்லைனில் காலை ஆறு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை ஒரு யோகா பயிற்சி கொடுக்க உள்ளேன். இது எல்லோருமே அட்டன் பண்ணலாம். யார் யாரெல்லாம் உடல் ரீதியாக மனோ ரீதியாக ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னு நினைக்கின்றீர்களோ, உங்கள் வாழ்க்கையில் நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஆற்றல் நம்மிடமே இருக்கின்றது. ஸோ அப்போ உடல் உள்ளுறுப்புகளை நன்றாக வச்சுக்கிடணும். சில பிரச்சனைகள் இருக்கலாம், அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வும் இந்த பயிற்சியில் உண்டு. சர்க்குரு சிரோபிக்ஷனிடம் முழுமையாக அந்த பயிற்சிகளை பயின்று அவரிடம் பெற்ற அந்த அனுபவத்தை எல்லா மக்களுக்கும் இப்பொழுது இருக்கக்கூடிய காலகட்டத்திற்கு ஏற்ப அந்த பயன்கள், யோக பயன்கள் சென்றடையணும். அந்த வகையில் இந்த பயிற்சியை அளிக்கிறேன். இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முக்கியமான முத்திரைகள். நிறைய முத்திரைகள் இருக்கின்றன. உங்கள் வயதுக்கும் இப்பொழுது இருக்கக்கூடிய உங்களது உடல்நிலை மனநிலைக்கு ஏற்ப என்ன முத்திரைகளை செலக்ட் பண்ணணும், பஞ்சபூதத்தை நன்றாக இயங்க செய்யக்கூடிய முத்திரைகள் எப்படி பண்ணணும், அந்த மாதிரி முத்திரைகள் பார்க்க இருக்கிறோம். எளிமையான நாடி சுத்தி பார்க்க இருக்கிறோம். எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய எளிமையான நாடி சுத்தி, நல்ல ஒரு உத்வேகத்தை அளிக்கக்கூடிய நாடி சுத்தி, வாத பித்த சிலேத்துமம் இந்த மூன்று சமமாக இயங்கக்கூடிய பிராணாயாம பயிற்சி, சங்கடங்கள் நீக்கக்கூடிய சக்கரா தியானம், முக்கியமான பந்தங்கள், உணவு முறை, காலை முதல் இரவு வரை நமது வாழ்க்கை முறையை ஆரோக்கியத்துக்கு ஏற்ப எப்படி அமைத்து கொள்ள வேண்டும், ஒவ்வொரு நொடியும் வாழ்க்கையை ஆனந்தமாக வாழச் செய்யக்கூடிய அற்புதமான யோக நிலைகள் என்ன, நாற்காலி யோகா, ஒரு நாற்காலியில் அமர்ந்தே எளிமையான யோக பயிற்சிகள், ஆசன நிலைகளை ஒரு நாற்காலியில் அமர்ந்தே எப்படி பயிற்சி செய்வது, இது எல்லா வயதினருக்கும் ஏற்ற ஒரு அருமையான ஒரு பயிற்சி. இதில் கலந்து கொள்ள விரும்புகின்றவர்கள் உங்கள் பெயரை பதிவு செய்யுங்க. இதுக்கு பதிவு கட்டணம் அப்படின்னு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வச்சுருக்கோம். இந்த பயிற்சி யார் யாரெல்லாம் அட்டன் பண்ணுறீங்களோ அவங்ககிட்ட இந்த பயிற்சியில் அட்டன் பண்ணுவதற்கு முன்பாக இண்டிபெண்ட்டாக கூகுள் மீட்டில் ஆன்லைனில் ஒவ்வொருத்தரிடமும் தனிப்பட்ட முறையில் உங்களது உடல் மன குறைகளை கேட்டு நோட் பண்ணிக்கிடுவேன். பயிற்சி முடிஞ்ச உடனே இந்த குரூப்பில் என்னென்ன கற்றுக்கிட்டீங்களோ அது ஃபுல்லாக வீடியோவாகவும் புக்காக வந்துடும். உங்களுடைய இண்டிபெண்ட் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்ன பயிற்சி பண்ணணும் இப்போ இருக்கக்கூடிய உங்களது உடல் மன மனநிலைக்கு ஏற்ப அதை டிக் பண்ணி அனுப்பிச்சிடுவேன். அதை டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும். இந்த வாட்ஸ்அப் குரூப் அப்படியே இருக்கும். ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவேன்.
ஆரோக்கியமாக வாழ விரும்புகின்றவர்கள், அமைதியை நாடுகின்றவர்கள், வாழ்க்கையில் நீங்கள் நினைத்ததை சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கின்றவர்கள், உங்கள் குழந்தைகள் அனைவருமே இதில் பயின்று பலனடையலாம். இதில் வந்து மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, சுகர், இரத்த அழுத்தம், அல்சர், கேன்சர் போன்ற வியாதிகள் வராமல் தடுக்கக்கூடிய பயிற்சிகள். அப்படியே வந்தாலும் அதிலிருந்து முழுமையான விடுதலை அடைவது அடைவதற்குரிய யோகா தெரபி அதை தான் நம்ம கொடுக்குறோம். நல்ல வாய்ப்பு. இதை பயன்படுத்தி ஒவ்வொருவரும் ஆரோக்கியமாக வாழ அன்போடு அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.